நடராஜர் சிவபெருமானின் நடனக் கோலம். அவரது தாண்டவம் பிரபஞ்சத்தின் ஓட்டத்தை காட்டுகிறது. ஒவ்வொரு அசைவிலும் ஒரு பொருள், ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு ஞானம். நடராஜர் நடனமாடும்போது அவரைச் சுற்றி நெருப்பு வட்டம் எரிகிறது. இது காலத்தின் சுழற்சியை குறிக்கிறது. அவரது கைகளில் உள்ள உடுக்கை பிரபஞ்சத்தின் ஓசையை எழுப்புகிறது. ஒரு கால் மேலே தூக்கப்பட்ட நிலையில் இருக்கும். இது முக்தியைத் தரும் பாதையைச் சுட்டிக்காட்டுகிறது. மறுகால் அசுரனை மிதிக்கும் நிலையில் இருக்கும். இது தீமையை அழிக்கும் சக்தியை காட்டுகிறது. நடராஜரின் தலைமுடி பறக்கும் நிலையில் இருக்கும். இது ஆனந்தத்தின் வெளிப்பாடு. அவரது முகத்தில் அமைதி தவழும். நடனத்தின் வேகத்தில் கூட அவரது கண்கள் ஞானத்தை வெளிப்படுத்தும். அவரைச் சுற்றியுள்ள தேவதைகள் அவரது நடனத்தைக் கண்டு மகிழ்ந்தன. இந்த நடனம் ஆனந்த தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனந்த என்றால் முடிவில்லாதது. சிவபெருமான் ஆடும் இந்த நடனம் பிரபஞ்சத்தின் முடிவில்லா சுழற்சியை குறிக்கிறது. படைப்பு, அழிவு, தூக்கம், விழித்தல் இவை அனைத்தும் இந்த நடனத்தில் அடங்கும். நடராஜரின் நடனம் நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறது. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் வரும். ஆனால் இறுதியில் அனைத்தும் நல்லதற்கே என்று உணர வேண்டும். சிவபெருமானின் நடனம் போல நாமும் வாழ்க்கையின் ஓட்டத்தோடு செல்ல வேண்டும். நடராஜரை நினைக்கும்போது நம் மனதில் அமைதி தோன்றும். அவரது தாண்டவம் நம்மை ஞானத்தின் பக்கம் அழைத்துச் செல்லும். இதுவே நடராஜர் ஆனந்த தாண்டவத்தின் மகிமை.